ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். புதுசாக ஓப்பன் பண்ண கிளாம்பாக்கத்தில் ஓப்பன் பண்ண கலைஞர் நூற்றாண்டு விழா. அங்கே பார்த்தீங்கன்னா வாசல்ல வந்து கலைஞரோட சிலை வச்சு ரெண்டு பிரம்மாண்டமான தூண்களை வந்து அதை வந்து இணைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மக்கள் எல்லாமே அந்த கலைஞர் பக்கத்தில் என்ன நம்ம இப்போ செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்களே பார்க்கலாம். சென்னையில் அவுட்டர்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட் வேணுங்கிற கோரிக்கை நிறைவேறிடுச்சு. மால் மாரி அருமையாக கட்டமைச்சிருக்காங்க. எப்படி நம்ம ஷாப்பிங் மால் போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஸ்கை வாக் மாதிரி ஒரு இது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கீதா ஹோட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஆவின் கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. திருச்சியிலையும் சென்னையிலையும் இருக்கிற காவேரி ஹாஸ்பிட்டலோட அவசர சிகிச்சை மையம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்தெந்த இதுக்கு இப்போ வந்து நடைமேடை, எந்தெந்த நடைமேடை எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க போர்டில். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீப்பிடிச்சா வந்து தண்ணி வந்து தீப்பிடிச்சா அணைக்கிறதுக்கு தண்ணி வந்து பைப் வந்து போயிட்டு இருக்கு. கிளாம்பாக்கத்துல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட்ல அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தீஃப், அந்த பிக் பாக்கெட் அடிக்கிறவன், பேசஞ்சர்ஸ்க்கு ஏற்பட பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே சால்வ் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. ஸோ நமக்கு ஏதாச்சும் அவசர ஹெல்ப்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போய் ஹெல்ப் பண்ணலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வாஷ்ரூமு ரொம்ப பயணிகள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான இடம் வாஷ்ரூம். ஏன்னா அவசர காலங்களில் நமக்கு ஹெல்ப் பண்றது வாஷ்ரூம் தான். வாஷ்ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்டு, அப்புறம் இது டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா மால்ல இருக்கிற மாதிரி இது இருக்க மாதிரி ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜில வந்து டாய்லெட் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்துலாம் வந்து தாய்மார்களுக்கு பாலூட்டும் அறைன்னு சொல்லிட்டு தனியாக வச்சிருக்காங்க. இந்த பாலூட்டும் அறையில குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறதுக்கு இப்ப தாய்மார்களுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லிட்டு அது அமைச்சிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு பிளாட்ஃபார்மா போவோம். அந்த சீட்லாம் நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு பிளாட்ஃபார்மும் எந்தெந்த ஊரு, எந்தெந்த பஸ் எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படிங்கிறத வந்து கரெக்டா தெளிவா போட்டிருக்காங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை வந்து வணிக வளாகங்கள், ஐடி கம்பெனிஸ் எல்லாம் வருதுன்னு சொல்றாங்க. ஸோ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்து பொங்கலுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ண போறாங்க. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து சென்னையினுடைய இதய பகுதியா மாறப்போகுது. பெண்கள் ரெஸ்ட் ரூம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கான ரெஸ்ட் ரூமு, ஆண்களுக்கான ரெஸ்ட் ரூமு, திருநங்கைகளுக்கான ரெஸ்ட் ரூமு, ஊனமுற்றோருக்கான ரெஸ்ட் ரூமு, எல்லா வகையான மக்களுக்கும் ரெஸ்ட் ரூம் அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு நடைமேடையிலையும் செல்போன் சார்ஜ் பாயிண்ட் வச்சிருக்காங்க. நீங்க எந்த வகையான மொபைல் வச்சிருந்தாலும் நீங்க செல்போனை சார்ஜ் பண்ணிக்கலாம். செல்போன் செல்போன் சார்ஜ் பாயிண்ட் வச்சிருக்காங்க. மேல வந்து சார்ஜர் வைக்கிறதுக்கு, கீழே வந்து யூஎஸ்பி போர்ட்டல், அதுக்கடுத்து நீங்க அங்க சார்ஜரும் யூஎஸ்பி போர்ட்டல்னாலும் ஒயர் மூலியமா நீங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த கேபிளும் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவுட் சைடு வந்து கார்பரேஷன், நம்ம சிட்டிக்குள்ள போற பஸ் எல்லாம் வந்து போறதுக்கு வந்து ஒரு தனியான ஒரு நடைமேடை அமைச்சிருக்காங்க. இது வந்து வேளச்சேரி, கிண்டி, கோயம்பேடு, வடபழனி எல்லா ஊருக்கும் போற, சென்னை சிட்டிக்குள்ள போற சிட்டி பஸ் எல்லாமே இந்த இடத்துல தான் நிற்கும்.
கழிவறைகள் ரொம்ப முக்கியமா அமைச்சிருக்காங்க. அதாவது ஊனமுற்றோருக்கான ஒரு கழிவறை, அப்புறம் திருநங்கைகளுக்கு ஒரு கழிவறை. திருநங்கைகளுக்கு கழிவறை இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. திருநங்கைகளுக்கான கழிவறை இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு குரங்கு வந்து அங்க அந்த பைப் லைன்ல விளையாண்டுட்டு இருக்கு. ரொம்ப நாளா அஞ்சு வருஷமா பணி நடந்துட்டு தான் குரங்குலாம் வந்துச்சா என்னன்னு தெரியல. அடுத்து ஆம்னி பஸ் பஸ்க்கான பணிமனை அமைச்சிருக்காங்க. ஆம்னி பஸ்க்கு செல்லும் பேசஞ்சர்ஸ் இந்த இதுல இருக்கும். கோயம்பேடுல இந்த வசதி கிடையாது. அடுத்து வந்து எஸ்கலேட்டர் வச்சிருக்காங்க. பட் நான் போனப்ப அது ஒர்க் ஆகல, நான் சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மேபி ஒர்க் ஆகும், கண்டிப்பா ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியான தங்கும் இடங்கள் இருக்கு. அது என்ன அமௌண்ட்னு கேட்டா அவங்க வந்து அமௌண்ட்டை வந்து சொல்லல, அவர் தெரியல அப்படின்னு சொன்னாரு. அதுக்கடுத்து ஷாப்ஸ், உங்க நீங்க வந்து மால்ல எப்படி இருக்குமோ பேக் வாங்குறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஷர்ட் வாங்குறதுக்கு, குழந்தைங்களோட பேக் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே ஷாப்ஸ் இருக்கு. சென்னையில எப்படி சிட்டி சென்டரு, ஸ்பென்சர் பிளாசா, ஸ்கைவாக்ல எல்லா கடை கடையெல்லாம் இருக்கும் மாதிரி இங்கேயும் கடைகள் அதிகமா இருக்கு. நம்ம பேசஞ்சருக்கு தேவையான எல்லா தேவையான பொருட்கள் எல்லாமே இங்க வந்து வாங்கிக்கலாம் நீங்க. இது ஏன் வந்து ஆசியாவின் பெரிய மிகப்பெரிய பேருந்து நிலையம் அப்படிங்கிறத இங்க வந்து பார்த்தா தெரியும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஹோட்டலுக்கான தனி இடமா வந்து அமைச்சிருக்காங்க. நல்லா விலாசமான இடம், ஹோட்டல் அமைப்பதற்காக உள்ள விலாசமான இடம் இருக்கு. ஸோ வர்ற பயணிகளுக்கு உணவு அளிக்கிறதுக்காக அந்த அமைச்சிருக்காங்க. இது வந்து ஃப்ரண்ட் சைடு அப்படியே அந்த ஷாப்ஸோட ஃப்ரண்ட் சைடோட ஷட்டர் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகான கலைநயத்துடன் கூடிய ஓவியங்களை வந்து அவங்க வரைஞ்சி வச்சிருக்காங்க அந்த பஸ் ஸ்டாண்ட்ல. ஸோ உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு கலைநயத்தோட ஓவியங்கள் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். பேசஞ்சர்ஸோட ஏர் சர்க்குலேஷனுக்காக மிகப்பெரிய ராட்சதமான ஃபேன்களை வந்து நிறுவிருக்காங்க. அதுல இருந்து காத்து நல்லா வருது. ஸோ விலாசமான இடமா அந்த ஃபேன்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேன் மாட்டிருக்காங்க. அப்புறம் ஆம்னி பஸ்க்குன்னு தனியா ஒரு நடைமேடை போயிட்டு இருக்கு. ஆம்னி பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள நடைமேடை, அதுல ஆம்னி பஸ்லாம் வந்து வந்து நிற்கும். இது வந்து கோயம்பேடுல ஆப்ஷன்ல இல்ல. இது பேக் சைடு ஆஃப் the அந்த விழா விளாம்பாக்கம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டோட பேக் சைடு. இது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டோட பேக் சைடு இது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் எப்படி போகுது, அப்ப பைப் லைன் ஃபுல்லா அந்த காம்பவுண்ட் சுவர் ஃபுல்லா பைப் லைன் வந்து அடிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பஸ் நிறுத்தும் இடம் வந்து பேக் சைட்ல இருந்து பார்த்தா எப்படி தெரியும் அப்படிங்கறத தான் நான் காமிச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ஷாப்பு. இந்த ரிப்பேர் ஆகுற வண்டிங்க, சர்வீஸ் விடுற வண்டிங்க எல்லாம் இதுதான் வந்து தனியா ஒர்க் ஷாப்புன்னு தனியா வந்து ஒரு பில்டிங் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. ஸோ பழுதாகிற வாகனங்கள் எல்லாம் இது ஒர்க் ஷாப்ல தான் வந்து ரெடி பண்றாங்க. அதுக்கடுத்தா வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் கோயில் அப்படிங்கிறது விநாயகர் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகர் அதாவது பூஜை செய்யப்பட்டு நல்லா இதா இருக்காரு. எந்த பஸ் ஸ்டாண்ட்லயுமே வந்து கோ விநாயகர் சிலை இருக்குமான்னு தெரியல, கோயம்பேட்டில் கூட இல்ல. பட் இந்த இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஆன்மீக பக்தர்களுக்காக வச்சிருக்காங்க. அதெல்லாம் சப்ஸ்டேஷன் மின் நிலையம் வந்து அங்க இருக்கு. ஸோ பஸ் ஸ்டாண்டுக்கு தேவையான மின் நிலையம் இந்த இதுலேருந்து தான் வருது, இதுலேருந்து தான் கனெக்ஷன் கொடுக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷனும் பக்கத்துலேயே இருக்கு. உங்களுக்கு வந்து வி- விளாம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து அமைச்சிருக்காங்க. ஏதாவது பஸ் ஸ்டாண்ட்ல ஏதாவது ரவுடிஸ், தீஃபு, அப்புறம் வந்து ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா வந்து போலீஸ் வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாகன நிறுத்துமிடம் டூ வீலர் நாலு பார்த்தோம் அண்டர் கிரவுண்ட்ல வந்து போற மாதிரி ஒரு வாகன நிறுத்துமிடம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா கார் நிறைய நிக்குது. காருக்குன்னு தனியா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா வந்து அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. இன்னொரு சே இன்னொரு டயத்துல இன்னொரு நல்ல விஷயத்தை பத்தி பார்ப்போம்.